மக்களே, இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு மேட்டரை பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வந்தேன். வேலைக்கு போயிட்டு வந்து இன்ஸ்டாகிராம் திறந்து பார்த்தா வகுத்தெரிச்சல் மயிர் பண்ணுறானுங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, காட்டுப்பள்ளி, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி துறைமுகத்து பக்கத்தில் மீஞ்சூர் அப்படிங்கிற பகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு வட இந்தியர்கள்லாம் கல் எடுத்து காவல்துறை மேலே அடிச்சிட்டு இருந்தான். இது என்ன அப்படின்னு போய் விலாவரியாக பார்க்கல தான் தெரியுது. அங்கே ஏதோ தனியார் கம்பெனியில் வேலை செஞ்ச அமரேந்திர பிரசாத் அப்படிங்கிற ஏதோ சரியாக பேர் தெரியல. அவர் பார்த்தீங்கன்னா தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சு இருந்திருக்காங்க. அங்கே அவங்களுக்குன்னு தனியாக குடியிருப்பு கொடுத்துருக்காங்க. மாடி படிக்கட்டு ஏறும்போது வழுக்கி விழுந்து இறந்துட்டான். அது ஒரு ஆக்சிடெண்ட், இறந்துட்டான். அவன் வந்து அங்கே சென்னையில் இருக்க அரசு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. அவனோட பாடியை காட்ட சொல்லி அவனுக்கு நிதி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. வட இந்திய தொழிலாளர்கள், இந்திக்கார பசங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. ரைட்டு, அந்த நிதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறது ரைட்டு. இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இல்லை, அதனால் அரசாங்கத்துக்கிட்டையும் காவல்துறையிலையும் ஒரு கோரிக்கையை வச்சு அந்த தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி, ஒரு நிதியை வாங்கி, உரிய நிதியை வாங்கி கொடுத்தா அந்த குடும்பம் பிழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல் எடுத்து ஓடுறானுங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இது போல் நடந்ததே இல்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கி எவ்வளவோ போராட்டம் நடந்துட்டு இருக்குது. தூய்மை பணியாளர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், பரந்தூர் விமான நிலையம் போராட்டம், பல போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இரவோடு இரவாக காவல்துறை ஏவி விட்டு குண்டுகட்டாக தூக்கி கைது செஞ்சாங்க. எந்த ஒரு எதிர்ப்பும் மக்கள் காட்டல. ஏன் நம்ம மக்கள் நினச்சா பண்ணியிருக்க முடியாத? காவல்துறை எடுத்து கல் எடுத்து அடிக்கவோ அங்கே இருக்க ஏதோ ஒரு ஆயுதங்களை எடுத்து தாக்கவோ முடியாதா? அகிம்சை அப்படிங்கிற ஒரு வழியில் போராடினாங்க. காவல்துறை ஒழிக அப்புறம் அரசாங்கத்தை தாக்கியும் முதலமைச்சரை தாக்கி கூட பேசினாங்க. ஆனால் எந்த ஒரு எதிர்ப்பும் கல் எடுத்து அடிக்கிறது இதுமாரி பண்ணல. நாம் என்ன கேட்குறோம்னா, இந்த வட இந்திய தொழிலாளருக்கு, இந்திக்காரங்களுக்கு எங்கேருந்து துணி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அட உங்கள் வீட்டில் பொணம் முழுவ நீங்கள் கோரிக்கை வச்சு போராடணும் போராடணும்டா. உங்களுக்கு நாங்கள் பேசுகிறது புரியாது, எங்கள் ஆளுங்க எங்கள் காவல்துறை பேசுகிறது உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஆ ஊன்னு கத்தி நீங்கள் கல் எடுத்து விடுவீங்க. ஏடா நான் என்ன சொல்கிறது, நம்ம இங்கே இருக்க நிதி சரியில்லை. இதில் வந்துடுவானுங்க, ஒரு சிலர் வந்துடுவானுங்க. இந்த தமிழ்நாடுன்னா தனி நாடாக இருக்கா, இந்தியாக்குள்ளே தான் இருக்குது, யார் வேணால் வரலாம், யார் வேணால் போகலாம், யார் வேணால் வந்து வயிற்று பிழப்பு பிழைச்சிட்டு போகலாம். டேய், இன்றைக்கி இந்திக்காரன் அந்த ஏன் அவங்கள அவ்வளோ வாயில் நல்லா வண்ட வண்டையாக வருது. அவங்களால பல பல சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இவனுக்கு ஒரு ஆயிரம் கணக்கில் கூடியிருக்கானுங்க. ஒன்றரை கோடி பேர் இருக்கான் தமிழ்நாடு முழுக்க. இன்றைக்கி திருப்பூரில் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழனா ஒரு நூறு நூறு நூற்றம்பது பேர் துரத்தும் போது நம்மளாம் அன்றைக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுனால தான் இன்றைக்கி ஆயிரம் பேர் கூடி நம்ம காவல்துறை மேலே கல் எடுத்து அடிக்கிறான். இந்த வீடியோட முடிவில் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, முதல்ல இந்த வந்தேரி கூட்டத்துக்கும் இந்திக்கார கூட்டத்துக்கும் முட்டு கொடுக்கறத விட்டுட்டு நீ விழிச்சு பொழைச்சிக்கோ தமிழா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லைன்னா உன்னை மூளை முடுக்கலை தமிழ்நாட்டில் எங்கேயுமே விடாத அடித்து விரட்டி விட்டு தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றி வடநாடுன்னு வச்சுக்குவான். இது முதல்ல முட்டு கொடுக்கறத விட்டு நீ விழிச்சு பிழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன்.